இந்த ஆடியோ கேளுங்க.
Soundharyaக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லுவேன் சார். எல்லாரும்
தயவு செஞ்சு Soundharyaவுக்கு வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லுவாராம் கண்ணியன். கன்னியாடே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
போட்ட உழைப்போடு ஒப்பிடும்போது வேற ஏதோ ஒரு அசால்ட்டான விஷயம்.
அதாவது எல்லாரும் போட்ட உழைப்போடு ஒப்பிடும்போது Soundharya தான் அசால்ட்டாக பண்ணிட்டாங்களா? என்னடா பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்கான் இவன், பைத்தியமா இல்லை பைத்தியம் மாதிரி நடிக்கிறானா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாரும் எப்படி உழைப்பு போட்டாங்க, அதுக்கு எதாவது டெஃபினிஷன் சொல்கிறா கன்னியாகுமார். எல்லாரும் போய் வந்து விடிய விடிய உட்காந்து விறகு வெட்டினாங்களா, இல்லை வேறு எதுவும் பண்ணாங்களா? புரியலை. எல்லாரும் பண்ண விஷயத்தோட Soundharya வந்து அசால்ட்டாக பண்ணிட்டாங்களா? ஏண்டா பைத்தியம், நீ வந்து ஒரு மாதிரி வந்து வாயை வச்சு பொழைக்கிற அப்படின்னா Soundharya அவங்களுக்கு உண்டான ஒரு க்யூட் மோடை வச்சு அவங்களுக்கு உண்டான ஒரு பேசுகிற விதங்கள், அவங்க பண்ணுற சம்பவங்களை வச்சு அவங்க வந்து வர்றாங்க. அது என்ன அசால்ட்டு புரியலையே. ஏண்டா நீங்கள் போட்டால் உழைப்பு, Soundharya பண்ணால் அசால்ட்டுன்னா? இந்தாங்க கன்னியாகுமாரோட ஒரிஜினலான ஒரு குணம். அவனுக்கு என்னென்னா இத்தனை நாளாக வீட்டில் நடிக்கிறான், கோவம் வரும், அந்த கோவத்தை எல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு அவன் வந்து என்னென்னா நம்மளையெல்லாம் ஏமாற்றிட்டு இருக்கான். அவங்க அம்மா வந்து எல்லாம் பண்ணது எல்லாமே பொய் புறாடு பித்தலாட்டம் அப்படிங்கிறது சரி நம்ம பேச வேண்டாம் அப்படிங்கிறதான் விட்டோம். ஆனால் இதுக்கு மேலே இவனை கிழிக்கிறதா நம்மளுடைய வேலையே. சரி இங்கே கண்டென்ட்டுக்குள்ளே வருவோம். சரி இவன் என்ன அறுத்து தள்ளிட்டா உழைச்சிட்டான், Soundharya வந்து அசால்ட்டாக வந்துட்டாங்க, இவன் என்னத்தை கிழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாவது வாரம் முதல் வாரம் ரெண்டாவது வாரம் ஒன்றும் பண்ணல. அப்புறம் மூணாவது வாரம் வந்து குதிரை யானை கழுதை அப்படின்னா விஜய் சேதுபதிட்ட நல்லா செருப்படி வாங்கிட்டு தலைக்கண திமிரில் வந்து ஆடுனா இந்த மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு என்னை பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு அதெல்லாம் மாற்றிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தனக்களை திமிரில் ஆடிட்டு விஜய் சேதுபதி கூட திட்டினார்ல, தலைக்கணை வந்து உனக்கு ஏறி போச்சுடா அப்படின்னு சொல்லி. அதுதான் இவனோட உண்மையான கேரக்டர். அந்த செருப்படி வாங்கினதுக்கப்புறம் விளாடவே இல்லை, கேமு சுத்தமாக விளாடல. ஒட்டு மொத்தமாக வந்து மூணாவது வாரத்தில் ஆரம்பித்து 12வது வாரம் வரையும் Soundharya தலையில் தான், Soundharya தோளில் தான் இந்த கேமே Soundharya கூப்பிட்டு வராங்க. அது என்ன அசால்ட்டா? எத்தனை பேர்த்திட்ட திட்டு வாங்கி எத்தனை விதமான விஷயங்கள்லாம் வந்து பண்ணி அவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க இந்த ஒரு கேமுக்காக. அதெல்லாம் என்னமோ போகிற போக்கில் அசால்ட்டாக வந்து அவங்க அசால்ட்டாக வந்துட்டாங்க, நாங்கள் அவங்கெல்லாம் வந்து உழைச்சிருக்காங்க, அவங்க ஏதோ அசால்ட்டாக வந்துட்டாங்க அப்படின்னு என்ன மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து பதிய வைக்கிறான் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் இது சவுண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss season 8 உடைய டைட்டில் ஒன்று ஆக போகுது. அந்த பொறாமையில் தான் பொங்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஓட்டு போடாட்டினாலும் பரவாயில்ல, Soundharyaவுக்கு மட்டும் ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி உழைப்பான் அசால்ட்டான். அப்படி என்னடா இவன் உழைச்சிட்டான்? இவனே ஒரு இலம் உழைக்கலை, சவுண்டு போட்ட எஃபர்ட்டை கூட ஒழுங்காக போடவே இல்லை. சவுண்டு இந்த வரட்டா பாய் வரட்டா பாய் அப்படின்னதே உலக ஃபேமஸ்ரா. அது ஒரு எஃபர்ட் தான்டா, நீ அதை பண்ணுறா முடிஞ்சா வரட்டா பாய் வரட்டா பாய் நீ போய் பண்ணு, பண்ண முடியாதுல்ல உன்னையால். சவுண்டு எல்லாத்தையும் நிற்க வச்சு வந்து ரோஸ்ட் பண்ணாங்களா அது மாதிரி நீ பண்ணு. சவுண்டை உட்கார வச்சு எல்லாம் ரோஸ்ட் பண்ணாங்களா அது மாதிரி நீ பண்ணு. சவுண்டு வந்து அந்த சுனிதா மாதிரி பண்ணாங்களா அது மாதிரி நீ பண்ணு. சவுண்டு எல்லா இடத்துலையும் வந்து தன்னோட கருத்தை வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து வச்சாங்களா அது மாதிரி நீ பண்ணு. சவுண்டு க்யூட்டாக வந்து பண்ணுறாங்களா அதை நீ பண்ணு. ஆடியன்ஸை கவர்ற மாதிரி பேசுகிறாங்களா அது மாதிரி நீ பேசு. நீ பேசுன அப்படின்னா எல்லாம் எந்திரிச்சு ஓடிடுவாங்க, இவன் பட்டிமன்ற பைத்தியம் அப்படின்னு எந்திரிச்சு ஓடிடுவாங்க. அவங்க அவங்களோட உழைப்பை வேறு வேறு ஆங்கிளில் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓம் கண்ணுக்கு அப்படி தெரியுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நான் பார்த்துட்டு அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுக்குறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.